இப்போ தமிழ்நாட்டில் எந்தெந்த ஊர் ஆற்று மண் எவ்வளோ எவ்வளோ ரேட்டில் விற்கிறாங்கன்னு உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நான் சொல்கிற ரேட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா சேஃப்டி கணக்கு தான். அதாவது கன அடின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இது வந்து சேஃப்டி கணக்கில் தான் சொல்கிறேன். நீங்கள் மண் வாங்கும்போது லாரிலேயே வந்து மண்ணை மட்டம் பண்ணி அளந்து பார்த்துக்கோங்க. ஒரு கம்பியை எடுத்து உள்ளே விட்டு எவ்வளோ ஆழம் இருக்குது, அகலம், நீட்டு எல்லாத்தையும் அளந்து பார்த்துட்டு கணக்கு போட்டிங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி கணக்கு வந்து உங்களுக்கு வந்துடும். ஒரு லாரியில் எத்தனை சேஃப்டி இருக்குன்னு வந்துடும். சரி, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ஆற்று மண் பார்த்தீங்கன்னா ஒரு சேஃப்டி 325 ரூபாய்க்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா திருச்சி குவாரி மண் பார்த்தீங்கன்னா சாண்ட் கிரேடு ஒரு சேஃப்டி 140 ரூபாய்க்கு வருது. அடுத்தது திருச்சி மீடியம் குவாரி ஆற்று மண் ஒரு சேஃப்டி 55 ரூபாய்க்கு வருது. அடுத்தது கரூர் குவாரி ஆற்று மண் அதுவும் ஒரு சேஃப்டி 55 ரூபாய்க்கு வருது. அடுத்தது பார்த்தீங்கன்னா கொல்லிகல் மீடியம் குவாரி ஆற்று மண், இது வந்து பெங்களூர் மண், இது கர்நாடகா மாநிலத்தில் தான் இருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஒரு சேஃப்டி 55 ரூபான்னு வருது. அடுத்தது கொல்லிகல் கொசு ரிவர் சாண்டு மண், மேலே இருக்கிறது வந்து மீடியம் சாண்டு, இது வந்து ரிவர் சாண்டு. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சேஃப்டி வந்து பார்த்தீங்கன்னா 50 ரூபான்னு தான் வருது. ஏன்னா ரெண்டுத்துக்கும் 50 ரூபா 50 ரூபா ரேட்டு தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் அதை பார்த்து வாங்கிக்கலாம். அதுக்கப்புறமா ஃபைன் எம்சாண்ட் கிரேடு பார்த்தீங்கன்னா சேஃப்டி 45 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணுறாங்க. கரூர் மீடியம் குவாரி ஆற்று மண் பார்த்தீங்கன்னா சேஃப்டி 50 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணுறாங்க. இந்த லிஸ்ட்டில் கடைசியாக இருக்கிறது ஆற்காடு ரிவர் சாண்டு மண். ஒரு காலத்தில் ஆற்காடு மண்ணுன்னா ரொம்ப ஃபேமஸ்ஸு. இப்போ கிடைக்கிறதே பார்த்தீங்கன்னா கஷ்டமாக இருக்குது ஆற்று மண், அந்த அளவுக்கு ஆகிப்போச்சு. ஆற்காடு மண் பார்த்தீங்கன்னா ஒரு சேஃப்டி 71 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணுறாங்க. இதுவும் இல்லாமல் நீங்கள் வந்து மண்ணெல்லாம் நீங்கள் வாங்குறீங்கன்னா என்ன பண்ணணும்னா, லாரியிலேருந்து கீழே கொட்டுறதுக்கு முன்னாடியே ஒரு வேலையாளை வச்சு லாரி மேலே ஏறி மண்ணை மட்டம் பண்ணி அளந்து பார்த்துக்குங்க. மண்ணை அளந்து மண்ணை வந்து மட்டம் பண்ணிட்டு ஒரு கம்பி எடுத்து நீட்டாக உள்ளே விட்டீங்கன்னா எவ்வளோ ஆழம் இருக்குன்னு வந்துடும். அதுக்கப்புறம் நீளம் அகலத்தை அளந்துட்டு கணக்கு போட்டீங்கன்னா சேஃப்டி கணக்கு வந்துடும். எத்தனை சேஃப்டி பேசுனீங்க, எத்தனை சேஃப்டி வருதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் என்ன பேசுனீங்களோ அந்த காசு நீங்கள் கணக்கு பண்ணி கொடுத்துருங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.